ஹாய் ஆல், இமேஜ்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இட்லி வித் சாம்பார் ரெசிபி தான் இது. அங்கே ஸ்பெஷல் இங்கே ஸ்பெஷல் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். எங்கள் அம்மா செய்கிறது சூப்பராக இருக்கும். கடைசியில் இதில் ஒரு ஐட்டம் சேர்த்துருக்கோம். அது சேர்க்கலனா இந்த சாம்பார் இப்படி வராது. அது ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். இதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கசத்துரும். அப்புறம் 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் அளவு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் என்ன பிடிக்கும்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடயே கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்காக நான் ஆல்ரெடி குக்கரில் துவரம்பருப்பு கொஞ்சோண்டு, அது கூட பட்டாணி ஓவர் நைட் சோக் பண்ணது, அப்புறமா உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் வெட்டி வேக வச்சு சேர்த்து எடுத்துருக்கேன். இது 3 to 4 whistles வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அதில் இருந்த லைட்டாக அங்கங்கே ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இதிலே ஊற்றிடுங்க. இப்போ இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது நல்லா கொதிச்சிச்சா இப்போ வந்து இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருங்க. உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து புளி ஊற வைக்கும் போதே அது கூடயே உப்பு சேர்த்துருவோம், அதனால் தனியாக சேர்க்கல. இப்போ அடுத்து இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, வீட்டில் வந்து சாதாரணமாக சாதத்துக்கு சாம்பார் வைக்கிறப்போ ஒரு மிளகாத்தூள் சேர்ப்போம்ல, அதெல்லாம் அதை வந்து ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது வந்துருச்சுல, இதுதான் நான் சொன்ன சீக்ரெட். இதில் ஒரு 5 to 6 பட்டை மிளகா அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமே தனியாக சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. அப்புறமே கொஞ்சமாக மிளகு, அப்புறம் கொஞ்சோண்டு சீரகமும் இம்பார்ட்டண்ட். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கிடுங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பொடியாக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கடைசியாக தான் ஆட் பண்ணணும், முன்னாடியே ஆட் பண்ணிடக்கூடாது. கடைசியாக குழம்பு நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா இதை வந்து 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரையும் ஆட் பண்ணலாம். இது ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு லைட்டாக கெட்டியாகும். அதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதில் நீங்கள் வந்து கேரட்டு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணலாம் இந்த சாம்பாரில். ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. இட்லியும் ரெடி. நல்லா மல்லிப்பூ மாதிரி வெந்த இட்லியை தட்டில் தட்டி, தட்டில் தட்டுறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணி தெளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒட்டாமல் எடுக்க வரும். உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, நான் சும்மா சொன்னேன். யார் யாரெல்லாம் சூடாக சாப்பிட ரெடியாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் தட்டில் போடுங்க. இல்லை லேட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஹாட் பாக்ஸில் பேக் பண்ணி வச்சுடுங்க. அவ்வளோதான். நமக்கு வாழை இலையை போட்டு ஒரு 2 இட்லி வச்சு, இதோட டெட்லி காம்போ ஒன்று இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இது கூட சாம்பார் ஆட் பண்ணியாச்சு. இந்த வந்துட்டான்ல இவன் தான் நான் சொன்ன டெட்லி காம்போ, இட்லி பொடிங்க. அது இல்லாமல் இந்த சாம்பாராவது நல்லா இருக்குமா? அதை ஒரு இட்லியில் நல்லா தூவி விட்டு லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணி, இன்னும் எதுக்குங்க பிளேட்டிங்க, அந்த சாம்பார் எடுத்து நல்லா 2 இட்லியில் படுற மாதிரி அள்ளி ஊற்றுங்க. ஒரு ஒரு நிமிஷம் விட்டு லைட்டாக ஊற விட்டு அந்த இட்லி நல்லா பொடியில் பட்டிருக்குல, அந்த இட்லியை புட்டு ஒரு வாய் வச்சுங்கன்னு வைங்க, தேவாமிர்தமாக இருக்கும். வச்சு ஊறுது ஒரு வாய் எனக்கு. பாய்.